Hi friends, welcome to Yashikar. Aha Kalyanam upcoming எபிசோட்ஸை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆஹா கல்யாணம் upcoming எபிசோட் வந்து ஆம், ஐஸ்வர்யாவோட ப்ரெக்னன்சி ட்ராக் வந்து ரிவல் ஆயிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரெக்னன்சி ட்ராக் வந்து ரிவல் ஆன உடனே மகா வந்து வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் வந்து எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தெலுங்குல அந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கிற அந்த சீக்வன்ஸே வராது. பேசிகிட்டு இருக்கும்போதே ஐஸ்வர்யா வந்து மகா மேலே வந்து பழிய போட்டுருவாங்க. மகா சொல்லி தான் வந்து இது எல்லாமே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆஹ் இந்த பக்கம் சூர்யாவும் ரொம்பவே இது காண்டாயிடுவார். வீட்டை விட்டு துரத்தாத குறையா ஆஹ் எல்லாருமே வந்து வந்து வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா ரொம்பவே திமிரா என்னை ஏமாத்துனது எல்லாத்தையுமே நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், உன் மேலே கேஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சொல்லும்போது வேற வழி இல்லாமல் இந்த இடத்துல ஹீரோவோட அப்பா, சூர்யாவோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு டிசிஷன் எடுப்பார். நான், பாட்டி, தாத்தா மூணு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரோம், இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. மேபி தாத்தா தாத்தாவும் அதுக்கப்புறம் சூர்யாவோட அப்பாவும் கூப்பிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு. கொஞ்சம் போல் சேஞ்சஸ் காட்டுறாங்க இவங்களோட ஸ்டோரியிலுமே. இந்த இடத்துல சூர்யா ரொம்பவே கோவமாக இருப்பார். சூர்யாவோட கோவத்தை சமாளிக்கிறதுக்கு மகா எவ்வளவோ பேச ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மகாவை வந்து புரிஞ்சுக்க மாட்டார். உன்னை நான் எவ்வளோ மதித்தேன், எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவார். இந்த ஒரு சூழ்நிலையில் சூர்யாவோட உண்மை வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா, சூர்யா வந்து மகாவை வந்து மனசை மாற்றிக்கிறேன் ஆறு மாசத்துல அப்படின்னு சொல்லி ஏமாத்தினார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்த வந்து லெட்டரில் எழுதினப்ப மகா வந்து படிச்சுட்டு கோவிலுக்கு போயிடுவாங்க இல்லையா, அந்த ஒரு உண்மை வந்து வெளியில் வந்துடும். மகாவை வந்து ஏமாத்துறதுக்காக தாத்தாக்காக தான் இப்படி ஒரு பொய் சொன்னார் அப்படிங்கிறது. நீங்கள் மட்டும் என்கிட்ட பொய் சொல்லையா, நடிக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கேட்பாரு. என்னன்னா, நீங்கள் பண்ணால் உங்கள் தாத்தாக்காக, நான் பண்ணால் என் அக்காவோட வாழ்க்கைக்காகன்னு எடுத்துக்க மாட்டீங்களா, நான் பொய் சொல்லலை, உண்மையை மறைச்சேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி மகாவோட தரப்புல இருந்து பேசுவாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக பண்ணுறது கரெக்டு, ஆனால் நான் என் குடும்பத்தை பற்றியோ என் த அக்காவை பற்றியோ யோசிச்சேன்னா அது தப்புன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனால் சூர்யா எதையுமே கேட்க தயாராக இருக்க மாட்டார். பார்க்கலாம், வெயிட் பண்ணி upcoming என்ன நடக்குதுன்ட்டு.